மிதுன ராசினியர்களுக்கு வணக்கம். தேவனாம்ச ரிஷினாம்ச குரும் காஞ்சன ஸ்நன்னிபம் பக்தி பூதம் திரிலோகேஷம் தம் நமாமி புருஷஸ்பதிம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இந்த மந்திரத்தை கூறி வழிபடுவதால் நமது குருவிற்கு அறியாமல் நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் மன்னித்து நாம் அனைத்திலும் வெற்றியடைய பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்கின்ற மும்மூர்த்திகளின் ஆசிகளும் நமக்கு கிடைக்கிறது. அது மட்டுமில்லாமல் பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவர்கள் குருதேவர்களாவார்கள். குருவினுடைய அன்றாட நடவடிக்கைகள், எண்ணங்கள், சொற்கள் ஆகியவைகள் உண்மையை பிரதிபலிக்கும். அதாவது இம்மூன்று குணங்களையும் கடந்தவர் என்ற பொருள். அதனால் குரு பிரம்மா, விஷ்ணு, சிவன் முதலானவர்களுக்கு சமமாக கருதப்படுகிறார். குறிப்பாக ஒழுக்கத்தை மாணவர்களுக்கும் சொல்லிக் கொடுப்பதால் அவர் பிரம்மாவாக கருதப்படுகிறார். மாணவர்களிடம் உள்ள நல்ல பழக்கங்களை பாதுகாப்பதால் அவர் விஷ்ணுவாக கருதப்படுகிறார். மாணவர்களிடம் உள்ள தீய குணங்களை அளிப்பதால் அவர் சிவனாக கருதப்படுகிறார். இந்த மூன்று பணிகளையும் செய்வதால் அவர் மும்மூர்த்திகளுக்கு சமமாக போற்றப்படுகிறார். இப்படிப்பட்ட குரு பகவான் தற்போது அதிசாரமாக பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். இதன் காரணமாக மிதுனராசினியர்களான உங்களுக்கு பணபலம், மண்வளம், ஆள்பலம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் குரு பகவானுடைய இந்த அதிசார உச்ச பெயர்ச்சி அமைகிறது. இதன் காரணமாக மேசராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் பலன்கள் எல்லாம் பொதுவாகவே கிடைக்க இருக்கு என்று பார்க்கும்போது குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு பொறுமையான நபர், சாந்த ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவர். யார் எது செய்தாலும் எது சொன்னாலும் கோபம் என்பது அவ்வளவு சீக்கிரம் இவர்களுக்கு வராது. அதே போல் குரு தெய்வ நம்பிக்கை இவர்களுக்கு நிறைய இருக்கும். மதிப்பும் மரியாதையும் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கம் இது எல்லாம் நிறைந்திருக்கும். அதே போல பக்தி, பண்பாடு எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நபராக இந்த குரு உச்சம் பெறும்போது மிதுனராசினியர்களுடைய பண்பாக இருக்கும். இது எல்லாம் எதனால் என்று பார்க்கும்போது குரு உச்சம் பெறுகிறார். எங்கு உச்சம் பெறுகிறார் என்று பார்க்கும்போது கடகராசியில் உச்சம் பெறுகிறார். லக்னாதிபதியாக இருப்பது சிறப்பு. இல்லை என்றாலும் கூட எந்த லக்னமாக இருந்தாலும் கூட உங்களுடைய ராசிக்கு இரண்டு, ஐந்து, ஒன்பது, பதினொன்னு ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருப்பது சிறப்பு. குரு பகவான் கடகராசியில் உச்சம் பெறுவதன் காரணமாக மிதுன ராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுக்கு இத்தருணங்கள்ல பெரும் பணம் கைகள்ல புரளக்கூடிய ஒரு தருணமாக தான் அமையிருக்குது. இவ்வளவு நாட்களாக ஏதோ வேலைக்கு செய்க வேலை செய்கிறோம், அதற்கான ஊதியம் கிடைக்கிறது என்று குடும்பத்தை வழிநடத்தி கொண்டிருந்த உங்களுக்கு இந்த குருவினுடைய உச்சத்திற்கு பிறகு ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய கைகள்ல பணப்புழக்கம் என்பது இருந்து கொண்டேதான் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம எவ்வளவோ வருடங்களாக வராமல் இருந்த பணம் கூட தற்போது உங்களுக்கு தேடி வந்து உங்களுக்கு கிடைக்க இருக்கு. குறிப்பா அவர்கள் உங்களை தேடி வந்து கொடுக்கக்கூடிய ஒரு தருணமா தான் அமைஞ்சிருக்குதுங்க. இதன் காரணமாக குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த குரு பகவானுடைய உச்சம் மே மிதுன ராசினியர்களான உங்களுக்கு அமையிருக்கு. அது மட்டும் இல்லாம இவ்வளவு நாட்களாக வாடகை வீட்டிலேயே பிறந்து வாழ்ந்து வந்து உங்களுக்கு இனி சொந்தமாக இடம் வாங்குவது, நிலம் வாங்குவது அல்லது ஏற்கனவே கட்டிய வீட்டில் குடிபெயர்வது இது மாதிரியான பல முன்னேற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட இருக்குதுங்க. ஒருவேளை இவற்றை கடன் வாங்கி வாங்க வேண்டும் என்ற நிலை இருந்தாலும் கூட தயங்காமல் அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு நிலத்தையோ கூடிய விரைவில் வாங்கி உங்களுடைய பெயருக்கு மாற்றம் செய்து உங்களுடைய சொந்த நிலமாகவோ வீடாகவோ மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு அமைய இருக்குதுங்க. இது உங்களுடைய சிறு வயது கனவு என்று கூட சொல்லலாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆசை கனவு நிறைவேறக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம மிதுன ராசினியர்களுக்கு பணம் இருந்தால் உறவுகள் இருக்க மாட்டார்கள், உறவுகள் இருந்தால் பணம் இருக்காது என்ற நிலை போய் பணம், புகழ், உறவுகள் அனைத்தும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த குருவினுடைய உச்ச பெயர்ச்சி, அதாவது கடகராசியில் குரு சஞ்சரிக்க போகிற இத்தருணம் அமையிருக்குதுங்க. நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. இவ்வளவு நாட்களாக நண்பர்கள் என்ற பெயரில் இருக்கிறோம் என்று உங்களுடன் இருந்தவர்கள் இந்த குரு பகவானுடைய உச்சத்திற்கு பிறகு உங்களுடைய நல்லது கெட்டது எல்லா விஷயத்திலும் அவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அவர்களுடைய ஆலோசனைகள் அல்லது அவர்கள் நீங்கள் செல்லும் இடத்திற்கு துணையாக வருவது என்பது மாதிரியான பல நிகழ்வுகளை அவர்கள் உங்களுக்கு பற்று துணையாக இருந்து நல்வழி காட்டக்கூடிய ஒரு நிலையில் அவர் அமையிருக்காங்க. இந்த நண்பர்கள் உங்களுக்கு பல முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்க இருக்காங்க. அதே போல நீங்கள் எவ்வளவு நாட்களாக வாழ்ந்த வாழ்க்கைக்கும் இனிவரும் காலங்கள்ல வாழப்போகிற வாழ்க்கைக்கும் ஒருத்தருக்கு நீங்கள் உபதேசம் செய்யக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கை வரம்பு அதிகரிக்க இருக்கு. ஒரு சில ஆசிரியர்களாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக அரசாங்க ஆசிரியர், அதாவது அரசு பள்ளிகளிலோ அல்லது அரசு கல்லூரிகளிலோ ஆசிரியராக பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பத்தில் உள்ள உங்களுக்கு நீங்கள் அதற்கான தேர்வு எழுதிவிட்டு முடிவு கிடைக்காமல் காத்திருக்கும் உங்களுக்கு இந்த ஆசிரியர் பணி தேடி வந்து கிடைக்க இருக்குதுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியும் அமையிருக்கு. ஒரு சிலருக்கு ஆன்மீக நாட்டம் தற்போது நடைபெற்று வருங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளின் அடிப்படை அதிகரிக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக நீங்க செல்ல வேண்டும் என்றிருந்த கோவிலுக்கு இந்த தருணங்கள்ல எளிதாக சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வந்து கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் குறிப்பா குரு பகவானுடைய உச்ச நிலை உங்களுக்கு தெளிவுபடுத்துது. பிரகாசமான முகம் உங்களுக்கு இருக்குங்க. அதே போல நீதித்துறை, நிதித்துறை, அரசாங்க ரீதியான பல முன்னேற்றங்கள் உங்களுக்கு காத்திருக்குதுங்க. அதாவது தொழில் ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ வியாபார ரீதியாகவோ அரசாங்கத்தினுடைய ஆதரவையும் நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பையும் நாடி இருந்து உங்களுக்கு எளிதில் இவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைத்து உங்களுடைய முன்னேற்றத்திற்கான வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமையிருக்குதுங்க. அதே போல இந்த குரு பகவானுடைய உச்சத்திற்கு பிறகு பல வழிகள்ல புண்ணியங்களை சேர்க்க இருக்கீங்க. அதாவது இல்லாதவர்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகள் செய்வது, ஒரு சிலருக்கு ஒரு சில மாணவ மாணவிகளுக்கு உங்களால் இயன்ற கல்வி உதவி செய்வது, அதே போல் குறிப்பாக சிறு உதவியாக இருந்தாலும் உணவில்லாதவர்களுக்கு உணவளிப்பது என பல நல்ல காரியங்களை செய்து புண்ணியங்களை நீங்கள் சேர்க்கக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். குருவினுடைய உச்சத்தால் உங்களுக்கு எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு. இந்த செயல் உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுடைய குலத்தையே தலைக்க வைக்கும் என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குதுங்க. அது மட்டும் இல்லாம பூர்வீக சொத்து இவ்வளவு நாட்களாக எங்க இருக்கு, ஏது இருக்கு, இருக்கா இல்லையா என எதுவுமே தெரியாமல் இருந்து வந்தாலும் உங்களுடைய பூர்வீக சொத்து அல்லது பூர்வீக பணம் உங்களுக்கு தேடி வந்து உங்களுடைய கைகள்ல கூடிய விரைவில் கிடைக்க இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் நீடித்தாலும் கூட அந்த வழக்குகள் யாருக்கு உண்மையான உரிமை இருக்கோ அவர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விதத்திலும் உங்களுக்கு முன்னேற்றமே நிறைந்திருக்கு என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு விதத்தில் குழந்தைகளால் பல இன்னல்களை சந்தித்து வந்தவர்களுக்கு இந்த குரு பகவானுடைய உச்சத்திற்கு பிறகு குழந்தைகள் உங்களுக்கு புகழும் மரியாதையும் அந்தஸ்தும் உயர இருக்குதுங்க. அவர்கள் படி காரணமாகவோ அல்லது வேலையின் நிமித்தமாகவோ நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம மற்றவர்களுக்கு மத்தியில் மரியாதையோடு நடப்பதன் காரணமாக யாருடைய பிள்ளை இவ்வளவு கண்ணியமாகவும் மரியாதையாகவும் நடந்து கொள்கிறது என்பதை வைத்தும் உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்க இருக்குதுங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குதுங்க. புதிய தொழில் அல்லது புதிய வியாபாரம் சம்பந்தமாக முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மிதுன ராசினியர்களுக்கு இவ்வளவு நாட்களாக இந்த விஷயத்தில் ஏதோ ஒரு விதத்தில் தடங்களும் தாளங் தாமதங்களும் ஏற்பட்டு வந்த நிலையில இனி வரும் காலங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களால் காண முடியுங்க. அப்படிப்பட்ட இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையுள்ள திருக்கோவிலுக்கு வியாழக்கிழமை சென்று தீபம் ஏற்றி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.